இந்த வெயில் நேரத்தில் உனக்கு சிறப்பாக தண்ணி வச்சுருக்குல்ல, குளி குடி, என்ன வேணாலும் பண்ணு. ம் அம்மா, நான் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது ஏன் வரல நீ? ஏய் வள்ளிமயில், என்ன புள்ள போ நீ. சரி, நான் இது பெஞ்சை நவுத்துறேன், பயப்படாத. சேர் நவுத்துறேன்னா. ஆ இப்போ குடி, போ. இப்போ குடி. எங்கே போகிற? இங்கே வா, இங்கே வா. எங்கே போகிற? ஆ இங்கே வா. அரிசி சாப்பிட்றியா? ம் எங்கே போகிற? சரி, நான் சாப்பிட போகிறேன், நீ வரியா? சாப்பிட போகிறேன், வரியா? நான் சாப்பிட போகிறேன், நீ வரியா? வரியா என்ன? உனக்கு வேணுமா வேண்டாமா? உனக்கு வேணுமா வேண்டாமா சொல்லு. சாப்பாடு உனக்கு வேணுமா வேண்டாமா? வேணும்ல? ம் பதில் சொல்லு. வள்ளிமயில், வள்ளிமா, ஏய் சொல்லு, வேணுமா வேண்டாமா? வா போவோம். சாப்பிட வரியா என்ன? வா, இங்கே வா.